Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியது சித்திரை திருவிழாவில் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை சுவாமியும் அம்பாளும் என்ன வாகனத்துல வலம் வராங்க, அந்த வாகனத்தை சுவாமி அம்பாள் தரிசனம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோ போய் போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், நெஞ்சம் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் என்று ஒதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லை மயம். ஆஹ் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை மாலை சுவாமி அம்பாள் எந்த வாகனத்துல வலம் வராங்க? சுவாமி வந்து கைலாச பர்வத வாகனத்திலையும் அம்பாள் வந்து காமதேனு வாகனத்திலையும் வலம் வராங்க. இந்த கைலாச பர்வத வாகனம் என்ன, இந்த வாகனத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே சிறந்த சிவபக்தன் ராவணேஸ்வரன். ஏன்னா ஈஸ்வர பட்டம் வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் தான் கொடுத்தார் சிவபெருமான். ஒருத்தர் வந்து சனீஸ்வரன், ரெண்டாவது ரெண்டாவது வந்து ராவணேஸ்வரன். அந்த ராவணேஸ்வரனுக்கு வந்து ஒரு ஆணவம் ஏற்பட்டது. நான் வந்து ரொம்ப சிறந்த சிவபக்தன், நான் என்ன கேட்டாலும் சுவாமி கொடுப்பார், எனக்கு மரணமில்லாத வாழ்க்கை வந்து சிவபெருமான் கொடுத்திருக்காரு, நான் சிவனை தாண்டி வேற எந்த தெய்வத்தையும் செய் கும்பிட மாட்டேன்னு சொல்லி நிறைய அடாவடியான செயல்கள்லாம் செஞ்சார். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு ஆஹ் கைலாய மலையை யார் தூக்குறது அப்படின்ற ஒரு போட்டி வந்தது. நிறைய அசுரர்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார், ராவணேஸ்வரன் வேகமா போய் கைலாய மலையவே நான் பெயர்த்து தூக்குறேன்னு சொல்லிட்டு சுவாமியும் அம்பாளும் கைலாயில் இருக்காங்க. இருக்கும்போது இவன் வந்து கைலாய மலையை வந்து தன்னுடைய தலையை வச்சு தூக்கி பெயர்த்து தூக்கி தூக்குறார். தலைக்கு மேல தூக்கும்போது சுவாமி என்ன பண்ணா தன்னுடைய கால் கட்டவரை வச்சு அமுத்தார். கால் கட்டவரில் மட்டும் தரையில வச்சு சிவபெருமான் அமுத்தும் போது ராவணன் வந்து அந்த கைலாய மலைக்கடியில மாட்டிக்கிட்டான். அவரால் மேல வர முடியல. அப்ப சுவாமி கிட்ட கதறான், சுவாமி நான் தெரியாம செஞ்சுட்டேன், நான் என்னுடைய ஆணவத்தோட மிகுதியால் இதை நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் இப்படி நான் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. அந்த வாகனம் தான் கைலாச பர்வத வாகனம். நீங்க இந்த வாகனத்தை பார்த்தாலே தெரியும், பத்து தலையோட ராவணன் வந்து வீணையை வீணிட்டு சுவாமி வந்து அந்த அந்த வாகனத்தை சுவாமி வலம் வர தான் சிறப்பமே இருக்கும். இதான் அந்த வாகனத்தோட தனிச்சிறப்பு. இது நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஆணவம் மதம் ஆச்சரியங்கள் எதுவுமே இல்லாம சுவாமியை உள்ளன்போடு வழிபடும் போது சுவாமி நம்ம கேட்டதெல்லாம் தருவார். அவருடைய பாதார விந்தங்கள் மட்டும் சரணம் நம்ம போய் விழுந்துட்டாலே சுவாமி கேட்டதெல்லாம் தருவார். அந்த அந்த கைலாச பர்வத வாகனத்துடைய சிறப்பு. ஏன்னா சுவாமி கிட்ட வந்து எந்த விதமான ஆணவமும் இருக்கக்கூடாது. சுவாமியை மட்டும் பார்த்தாலே போதும் சுவாமி கொடுப்பார். அதற்கப்புறமாக அம்பாள் மீனாட்சி வந்து அன்னை அன் காமதேனு வாகனத்துல வலம் வராங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்க்கடல்ல பல பொருட்கள் கிடைச்சது. ஆஹ் கைலாச பர்வதம் சாரி பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா உச்சிஸ்ராசன் குதிரை, ஐராவதம் யானை, மகாலட்சுமி, தன்வந்திரி பகவான், கற்பக விருட்சம், அதற்கப்புறமாக சந்திர பகவான், இதோட சேர்த்து காமதேனுன்ற பசுவும் அதெல்லாம் கிடைச்சது. இந்த பசுவோட சிறப்பு என்னன்னு கேட்டா பசுவுக்கெல்லாம் தலைவி அப்படின்றது காமதேனு தான். இந்த காமதேனு என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா கேட்டதெல்லாம் தரும். இந்த காமதேனு வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த காமதேனு மேலதான் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவியாக அம்பாள் மீனாட்சி வந்து வலம் வராங்க.
இந்த காமதேனு வாகனத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணணும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அம்பாளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டாலும் தருவா. வந்து அவ வந்து தாயார் இல்லையா, பிள்ளைங்க கஷ்டப்படுறதா பொறுத்துக்க மாட்டா, என்ன கேட்டாலும் தருவா. அதுவும் காமதேனு வாகனம் சொல்லவே வேண்டாம், அதுவும் ஏற்கனவே கேட்டதாலும் தரக்கூடிய ஒரு வாகனம் தான். இந்த இரண்டு இந்த வரின் மீனாட்சியும் அந்த வாகனத்துல வரும்போது ரெண்டு பேரும் நம்ம கேட்டாலும் தரக்கூடிய அளவுக்கு ஒரு வா ஒரு சிறப்பான வாகனம் தான் இந்த வாகனம். இந்த வாகனத்துல சுவாமி அம்பாள் தரிசனம் நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம நான் போடுற அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதவர்கள் வாழ்க, நான்மறை அரங்கல் உங்க நட்சமம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வினது விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.